கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய மன்னா, அவர் உன்னை விசாரிக்கிறவர். சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் பாலுண்கிற தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை செதுக்கி வைத்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. நம்முடைய துன்பங்களிலும் தொல்லைகளிலும் நாம் எத்தனை சந்தர்ப்பங்களில் தேவன் நம்மை கைவிட்டார் என்றும் அவர் நம்மை மறந்து விட்டார் என்றும் நினைக்கிறோம். மேற்காணும் வேத பகுதியில் கர்த்தர் தாம் நம்மேல் எவ்வளவு அதிகமாக கரிசனை உள்ளவராய் இருக்கிறார் என்பதையும் நம்மை எவ்வளவாய் விழிப்புடன் பாதுகாக்கிறார் என்பதையும் நமக்கு காண்பிக்க விரும்புகிறார். ஸ்திரீயானவள் பால் உண்கிற தன் பாலகனை மறப்பாளோ? தாய்மார் வளர்ச்சியடைந்திருக்கும் தங்கள் பிள்ளைகளை சில சமயங்களில் மறந்து விடுகின்றனர். ஆனால் பால் உண்கிற ஒரு பிள்ளையை ஒரு தாய் ஒருபோதும் மறக்க மாட்டாள். ஏனெனில் அவள் இன்றி அப்பிள்ளை உதவியற்ற ஒரு நிலையில் இருக்கிறது. ஆனால் இங்கு கர்த்தர் வெளிப்படுத்தும் ஆர்வமூட்டும் சத்தியம் யாதெனில், அந்த தாய் பாலுண்கிற தன் பிள்ளையை ஒருவேளை மறந்து அதற்கு இரங்காமற் போனாலும் அவர் நம்மை ஒருபோதும் மறந்து போக மாட்டார் என்பதே. மேலும் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்பது அவரது வாக்குத்தத்தமாயிருக்கிறது. தன் தாயை பற்றி கொண்டிருக்கிற ஒரு குழந்தையைப் போல அவரை பற்றி கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறவர்களின் மீது அவர் எவ்வளவு நினைவுள்ளவராயிருக்கிறார். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை செதுக்கி வைத்திருக்கிறேன். நம் உடலில் எழுதப்பட்டிருப்பதைப் போலல்லாது நம் உள்ளங்கையில் எழுதப்பட்டிருப்பது நாம் எப்போதும் பார்க்கக்கூடியதாயிருக்கும். ஒரு நபருடைய கையில் செதுக்கப்படும் பெயர் அந்நபருடைய கண்களுக்கு முன் எப்போதும் இருப்பதால் அது அவரால் மறக்கக்கூடாததாய் இருப்பது போல தம்மால் நம்மை ஒருபோதும் மறக்க முடியாது என்பதை தேவன் நமக்கு உறுதிப்படுத்த விரும்புகிறார். நம் பெயர்கள் அவரது உள்ளங்கைகளில் வெறுமனே எழுதப்பட்டிருக்கவில்லை, அவை செதுக்கப்பட்டிருக்கின்றன. நம் கரங்களில் எதையாகிலும் செதுக்கி வைப்பது என்பது மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாய் இருக்கும். மேலும் செதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒன்றினை லகுவாக அழித்து போடுவது இயலாது. ஒருவர் தனது கரத்தில் யாருடைய பெயரை செதுக்கி வைத்திருக்கிறாரோ அந்நபரை மிக அதிகமாய் நேசிக்கிறார் என்பது வெளிப்படை. அவ்வாறு இருக்க கர்த்தர் நம்மை நமது உள்ளங்கையில் செதுக்கி வைத்திருக்கிறார் என்றால் அவர் நம்மேல் எவ்வளவு அதிகமாய் பாசம் வைத்திருக்க வேண்டும். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. தாம் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய இரட்சிப்பும் ஜெபஜீவியமும் கர்த்தரோடு நாம் செய்திருக்கிற உடன்படிக்கைகளும் அவருக்கு முன்பாக மதில்கள் போல் இருக்கும்போது கர்த்தர் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து யாதொரு சத்ருவும் உட்புகாதவாறு நம்மை விழிப்புடன் பாதுகாத்து கொண்டிருப்பார். உன்னை சுற்றிலும் ஒரு அக்கினி மதில் இருக்குமாயின் உன்னை தாக்கும்படி சத்துருவால் அதற்குள் பிரவேசிக்க முடியாது. அவன் அப்படி செய்ய முயற்சித்தால் அந்த அக்கினி அவனை பட்சித்து போடும். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, நீ கர்த்தரால் நன்றாக பாதுகாக்கப்பட்டு அவருடைய நல்ல பராமரிப்பின் கீழ் வைக்கப்பட்டிருக்கிறாய். எனவே நீ உன் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடு. கர்த்தர் உன்னை பொறுப்பெடுத்திருக்கிறார் என்றால் நீ இளைப்பாறிக் கொண்டிரு என்று தலைமை பேராரியர் லேட்டன் கூறுகிறார்.